திருச்சிற்றம்பலம். துறைமுகம் சிவப்பிரகாச சுவாமிகள் அருளிய நால்வர் நான்மணி மாலை. நால்வர் நான்மணி மாலை அப்படின்னா, நால்வர் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து திருஞான சம்பந்தமூர்த்திகள், திருநாவுக்கரசு சுவாமிகள், திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்கவாசக சுவாமிகள். இவங்க நால்வரை பற்றி சொல்வதான் நால்வர். அவங்க நான்மணி மாலை அப்படின்னா முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம் இவற்றால் செய்யப்பட்ட மாலை. இந்த நால்வரை பற்றியும் வெண்பா, கலித்துறை, விருத்தம், அகவல், அந்தாதி இந்த முறையில் பாடப்பட்டது தான் இந்த பாடல். இதில் கடவுள் வாழ்த்து, எப்போது அகத்து நினைவார்க்கு இடரில்லை, கைப்போது அகத்தின் கழல் அப்படின்னு விநாயகர் பெருமானுக்கு சொல்கிறாரு. அதாவது எல்லா காலத்துலேயும் நம்மளுடைய மனத்தில் வைத்து துதிக்கக்கூடிய யானை முகத்தை உடைய விநாயகர் பெருமானது திருவடிகளை நினைப்பவர்களுக்கு எந்த ஒரு துன்பமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மனத்தாலும் காயத்தாலும் வாக்காலும் வணங்கக்கூடியவங்களுக்கு இட இடர் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படும். யாழையும் இந்த யானை முகத்தோடு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அத்தி அப்படின்னு சொல்லக்கூடியது யானையை மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ ஞானசம்பந்தரை பற்றிய பாடல், முதல் பாடல். பூவான் மலிமணி நீர் பொய்கை கரையினேல் அற்பாவான் மொழி ஞான பாலுண்டு நாவான் மறித்தேன் செவியமுதாய் வார்த்த பிரான் தன்னை வெறித்து அன் கமலமே வீடு. அதை தாமரை பூக்களால் நிறைந்திருக்கக்கூடிய அந்த பொய்கை, அந்த தடாகத்தில் அம்மையார் கொடுத்த உமாதேவியால் கொடுக்கப்பட்ட அந்த ஞான ஞானப்பாலை உண்டு. அதனால தேவாரம், அந்த ஞானப்பால் வந்து தேவார பாக்களாக வெளியே வந்துச்சான். அந்த அது வந்து நம்மளுடைய காதுகளுக்கு இனிமை தரக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய அந்த தேவார பாடல்கள் கூறிய ஞானசம்பந்த பெருமான் தண்டையை அணிந்து அந்த குளிர்ந்த பொய்கை பக்கத்தில் இருக்கார். அவரை வணங்க அதை கூறிய அந்த தேவார பண்ணுகளை நம்ம பாடுறதுனால நம்ம வீடு வேற பெறலாம் அப்படிங்கிறத இந்த பாடலில் சொல்கிறாரு. இந்த வரலாறு நடந்த இடம் சீர்காழி அங்கே அந்த பதியாகும். அங்கே சிவபாத இருதயருக்கும் பகவதி அம்மைக்கும் பிறந்தவர் தான் இவர் திருஞான சம்பந்த பெருமான். இவர் மூன்று வயசாக இருக்கும் காலத்தில் தன்னுடைய தந்தையார் ஸ்நானம் செய்வதற்காக செல்லும் பொழுது பிள்ளையார் மிக அழுக இவர் ஆலயத்தில் உட்புறத்தில் இருக்க தீர்த்தக்கரையில் பிள்ளையாரை இருத்திட்டு அங்கே தண்ணீருக்குள்ளே இறங்கி சங்கல்பம் முதலியன செய்யும் பொழுது இவர் குழந்தையா இருக்கிற திரு ஞானசம்பந்த பெருமான் அம்மே அப்பா அப்படின்னு சொல்லி அழுகிறார். அந்த கோபுரத்தை நோக்கி அழுகோன்னே பார்வதி தேவியாரோடு சிவபெருமான் இடபா ரூபத்தில் ஏறி காட்சி தர்றாரு. அங்கே காட்சி கொடுத்து அம்மை அவருக்கு ஞானப்பால் பொன் வண்ணத்தில் கறந்து இவருக்கு குழந்தையோட கண்ணத்தோட கண்ணீரை தொடச்சி ஊட்டி ஊட்டுறாங்க. வெளியே வந்த சி சிவபாத இருதயர் அவருடைய நியமங்கள்லாம் முடிச்சுட்டு வந்து பார்க்குறாரு. கரையில் இருக்கிற குழந்த பால் வடிஞ்ச இதோட எச்சில் வாயோடு இருக்குது. ஏ நீ யார் தந்த பாலை உண்டனே அப்படின்னு சொல்லி கோபிச்சு தன்னுடைய கையில் ஒரு சிறு கோலை வச்சு இது ஓங்குறாரு. அப்போ பிள்ளையார் வந்து ஆனந்த கண்ணீர் சொரிய அம்மை உமாதேவியோட இடபாருபோட இறைவன் காட்சி கொடுத்ததை பாட்டாக பாடுவார். தோடுடைய செவியன் விடையேறி ஓ துவன்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் அப்படின்னு சொல்லி பாட்டு பாடுவார். இறைவனால், அதாவது சிவன் சக்தி இவங்க இருவராலையும் ஆட்கொள்ளப்பட்டதார் பட்டதால் இவருக்கு ஆளுடைய பிள்ளையார் அப்படின்னும், சிவஞானத்தோட கலந்து அந்த சம்பந்தம் ஞானப்பால் குடிச்சு அந்த சிவஞான சம்பந்தம் ஏற்பட்டதால் திருஞான சம்பந்த மூர்த்தி அப்படிங்கிற பேரும் இவருக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்ல சொல்லப்படுது. அடுத்த பாடல் நாவுக்கரசர் பாடல் அடுத்த பதிவில் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.